தமிழ்நாட்டில் தற்போதைய அரசியல் களம் எப்படி இருக்கு?
இப்போ கூட்டணி வந்து ஆக்சுவலாக ஜனவரி பத்து பதினஞ்சுக்குள்ளே வந்து முடிவு பண்ணால் தான் ராகுல் காந்தியோட நடவடிக்கையுமே இப்போ இதுவரைக்கும் வந்த காங்கிரஸில் உள்ள தோல்விகளுக்கு முக்கியமான காரணம்.
அமித்ஷாவுடைய சாணக்கியம் வடநாட்டில் ஈடுபடுவதை போல தமிழ்நாட்டில் ஈடுபடு
அமித்ஷாவோட வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சாணக்கியத்தனம் அதிகம்.
பெரிய ஆளு.
உண்மையிலே பெரிய ஆள். எல்லாம் அமைதியாக பார்ப்பார், எல்லாம் செய்வார்.
பா
கடைசி நேரத்தில் வந்து காலை வருவார். அதுக்கப்புறம் வந்து விஜயும் போய் மீட் பண்ணி நான் சும்மா போய் டீ சாப்பிட போனேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க.
அது பார்க்குறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லையே.
அது தப்பு தான் இந்த நேரத்தில்.
வேற என்ன
இவங்க வந்து திருமாவளவன் மேலே ஒரு அபரிமிதமான ஒரு மரியாதை வச்சுருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா திருமாவளவனும் ஒரு தலித் தலைவராக, முஸ்லீம் தலைவராக மாறி வர்றார். நேயர்களே, இன்றைக்கு நாம் மிக முக்கியமாக சந்திக்க போகிற ஆளுமை திரு ghazali அவர்கள். தமிழ்நாட்டுடைய அரசியல் குறித்து அவரிடத்தில் பேச போகிறோம். சார் வாங்க சார்.
வணக்கம்.
இன்னும் இன்றைக்கு டிசம்பர் முடிய போகிற நாள், இன்னும் ரெண்டு மாதங்கள் தான், மார்ச் ஏப்ரல். அதுக்கப்புறம் அந்த கூட்டணிகள்லாம் இன்றைக்கி பரபரப்பாக இருக்குது. தமிழ்நாட்டில் தற்போதைய அரசியல் களம் எப்படி இருக்குது?
ஆமாம், இப்போ கூட்டணி வந்து ஆக்சுவலாக ஜனவரி பத்து பதினஞ்சுக்குள்ளே வந்து முடிவு பண்ணால் தான் அடுத்தடுத்து அவங்க களத்தில் போய் இறங்கி வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும், மக்கள்கிட்ட போய் சேர்க்குறதுக்கும் சரியாக இருக்கும்.
அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது, பதினஞ்சு நாள்.
பத்து நாளில் வந்து ஒவ்வொரு கட்சியும் கூட்டணியை வந்து முடிவு பண்ணி ஆகணும். இப்போ இப்படி பிரித்து பிரித்து பேசினோம்னா திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணியில் ரெண்டு பெரிய கட்சி இருக்குது, அண்ணா திமுக அண்டு பிஜேபி. திமுக கூட்டணியில் எடுத்துட்டிங்கன்னா திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், அதுக்கப்புறம் ஒரு மூணு இஸ்லாமிய கட்சிகள், ரெண்டு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இது இருக்காங்க. இதில் வந்து இப்போ சலசலப்பு உண்டு பண்ணுறது திமுக கூட்டணியில் யார் உண்டு பண்ணுறா அப்படின்னா இவர் நம்ம காங்கிரஸ் இது அவங்க வந்து நேராக விஜய் போய் பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து இவ்வளோ சீட்டு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தாக்கணும்.
காங்கிரஸில் அவர் பிரவீன் சக்கரவர்த்தி.
அவர் வந்து மே மேலிடத்து பார்வையாளராக வந்து இங்கேயும் வந்து நம்ம முதலமைச்சரையும் இங்கே மீட் பண்ணியிருக்கிறார், த திமுகவோட தலைவரையும் மீட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து விஜயும் போய் மீட் பண்ணி நான் சும்மா போய் டீ சாப்பிட போனேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. என்ன அது தப்பு தான் இந்த நேரத்தில்.
அது பார்க்குறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லையே. வேற என்ன பார்க்கக்கூடாது இந்த நேரத்தில்.
இந்த நேரத்தில் பார்க்கக்கூடாது. இந்த நேரத்தில் அது எந்த இந்த நேரத்தில்.
ஓகே,
அது போக ரொம்ப முக்கியமாக வந்து இங்கே விஜயோட கரூர் விசிட்டில் வந்து நாற்பத்தோரு மரணம், நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அந்த மரணம் நேரத்தில் இவர் ராகுல் காந்தி வந்து விஜய்க்கு நேரடியாக ஃபோன் பண்ணி ஆறுதல் சொன்னார். அது தவறான விஷயம். ஏன்னா இப்போ கூட்டணியில் வந்து திமுக கூட்டணியில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. விஜய் வந்து திமுகவை தான் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் நேரடியாக அங்கே ஆறுதல் சொன்னார்னா அப்போ என்ன அர்த்தம்? திமுக தான் அங்கே வந்து நாற்பத்தோரு மரணங்களுக்கு வந்து திமுக தான் காரணம், விஜய் வந்து காரணம் இல்லைன்னு ஆறுதல் சொன்னால் என்ன அர்த்தத்தில் சொன்னார்? அப்போது ராகுல் காந்தியோட நடவடிக்கையுமே சந்தேகத்துக்குரியது. முன்னாடி வந்து நம்ம அப்பழுக்கற்ற சந்தேகம் இல்லாத ஒரு தலைவர் அப்படின்ற இடத்துல இப்போ இதுவரைக்கும் வந்த காங்கிரஸில் உள்ள தோல்விகளுக்கு முக்கியமான காரணம் இவரோட ஹேண்ட்லிங் சொல்லுவாங்க இல்லையா, ஆளுமை கையாளக்கூடிய விஷயம் வந்து ராகுல் காந்தி கரெக்ட் இல்லை.
கையாளக்கூடிய முறை
இந்த நேரத்தில் அங்கே வந்து விஜயை வந்து கூப்பிட்டு பேசக்கூடாது, பேசியிருக்கிறாரு. அப்புறம் அஞ்சு பேரை வந்து ஏற்கனவே வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சீட்டு வாங்கி பதினெட்டு பேர் எம்எல்ஏக்களாக ஆல்ரெடி இருக்காங்க காங்கிரஸில். இவங்க தனியாக நின்னாங்கன்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தனியாக நின்னா ரெண்டு சதவீத ஓட்டு. ஓகே, அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து எல்லாம் தலைவர்களாக இருக்காங்களே ஒழிய ஃபீல்டில் வந்து ஆளே இல்லை வேலை செய்கிறதுக்கு. அப்போது திமுக கூட கூட்டணியில் இருந்தால் திமுக ஆட்கள் தான் வேலை செஞ்சு அவங்களுக்கு வந்து வெற்றியை தேடி தரணும். அதே நேரத்தில் இன்னொரு பெரிய கட்சி வந்து திருமாவளவனோட விசிகா. ஓகே, அந்த விசிகாவில் பார்த்தீங்கன்னா அவர் தலைவர் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நல்ல பேரில் இருக்கிறார். அவருக்கு வந்து இளைஞர் படை இருக்காங்கல்ல, இடையில வந்து திருச்சியில் கூட்டம் போட்டாங்க, லட்சக்கணக்கில் வந்து கூடுனாங்க. இத்தனைக்கும் அங்கே காசு கொடுக்கல, ஒன்றும் செய்யலை.
அது வந்து தலித் சமூக இளைஞர்கள் தான் பெரும்பாலும் வருவாங்க, முஸ்லீம்களும் அதிகமாக வருவாங்க.
இளைஞர்கள் இளைஞர் அவ்வளோ முஸ்லீம் நிறைய வரும். முஸ்லீமுக்கு வந்து இஸ்லாமிய தலைவர்களை விட இவ இவர் விடன்னு சொல்ல எதுக்கு சொல்கிறோம்னா, இஸ்லாமிய தலைவர் நிறைய பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறனால இவங்க வந்து திருமாவளவன் மேலே ஒரு அபரிமிதமான ஒரு மரியாதை வச்சுருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா திருமாவளவனும் ஒரு தலித் தலைவராக முஸ்லீம் தலைவராக மாறி வர்றார்.
கிட்டத்தட்ட அப்படித்தான், கிட்டத்தட்ட
அப்படித்தான் அதான் அவர் ஒரு இஸ்லாமிய அமைப்பாகவே இருக்காங்க.
இருக்கா இருக்கார். இன்னொன்று, அவர் திருமாவளவனோட பேச்சை பார்த்தீங்கன்னா முகமது நபி நபிகள் நாயகத்தோட வாழ்க்கை வரலாறு பேசினார்னா ஒன்றரை மணி நேரம் பேசினார்னா ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து தண்ணி குடிக்காமல் கண்ணி வைக்காமல் கேட்கலாம்.
அவர் அந்த அளவுக்கு படிச்சிருக்காரு.
சூப்பர், நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன், அவ்வளோ பிரமாதம் பேசுவார். இன்னொன்று, அவர் வந்து வெறுப்பு அரசியல் பண்ணுறதில்ல.
ஆமாம், அது இப்போ ஏன்னா அவங்களே வெறுக்கப்பட்ட சமூகம் தானே, அவங்க யார் மேலே வெறுக்க முடியும்?
முன்னாடி ஆரம்பத்தில் கொஞ்சம் பண்ணார், ஆ இல்லை ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்துச்சு, வன்னியர்கள் மேலே வந்து ரொம்ப வெறுப்பு அரசியல் பண்ணாங்க.
நாடு முழுவதுமே இப் இப்போ அப்படிலாம் இல்லை, பக்குவப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் பக்குவப்பட்டார். பக்குவப்பட்டு எந்த வெறுப்பு அரசியலில் யாரும் கீழே உள்ளவங்க வெறுப்பு அரசியல் பண்ணாலுமே அவர் கண்டித்து வைக்கிறாரு.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
ஆமாம். அப்புறம் ரெண்டு முறை வந்து என்ன நடந்துச்சுன்னா, இங்கே புதுப்பட்டினம் சொல்லி கல கல்பாக்கம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு முறை வந்து ஒரு முஸ்லீமோட ஹோட்டல், தலித் சமூகம் இந்த நம்ம விசிக ஆட்கள் வந்து சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கல, பிரச்சனை வந்துருச்சு, அடிதடி சண்டை. இவர் நேராக போய் மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சுட்டு தன்னோட கட்சிக்கான கண்டிச்சுட்டு வந்தார். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து இன்னும் இன்னும் ஒரு இடத்துல அது மாதிரி அவங்களுடைய அராஜகம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது எல்லாத்தையும் இவர் கண்டித்து வச்சார். ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல தலைவராக இருக்கிறாரா, அவருக்கு வந்து கீழே ஃபீல்டில் வேலை பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் இருக்குது. என்னென்னா வெற்றி வாய்ப்பு எப்போ வரும்னா, வெறும் தலைவர்கள் இதில் நம்ம டிஜிட்டல் யுகத்தில் வந்து நம்ம வந்து பயங்கரமாக பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு பங்கு போய் சேரும். ஆனால் கீழே வந்து யார் வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து வெற்றியை வந்து அறுவடை பண்ண முடியும். அந்த இடத்துல திமுக நம்பர் ஒன், நம்பர் டூ வந்து இவங்க இருக்காங்க விசிகா, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து பாஜக. ஆனால் பெரிய அளவுக்கு இங்கே காங்கிரஸ் எடுத்திங்கன்னா ஃபீல்டில் ஆள் இல்லை வேலை செய்கிறதுக்கு. இப்போ வந்து இவர் தவெக புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்களா, அவங்க வந்து இப்போ தாவேக்காவுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி கீழே வரைக்கும் ஆள் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து என்ன செலவு பண்ண வழி இல்லாதனால ஆட்கள் வந்து ஆர்வத்தில் வர்றாங்களே ஒழிய பெரிய அளவுக்கு ஆட்கள் இல்லை தா இதில் நாம் தமிழர் கட்சியில்.
எதில்
ஏன்னா அவங்க வந்து பூத்து கமிட்டியில் ஆள் போடணும் அப்படின்னா அதுக்கே நிறைய இடங்கள் ஆள் இல்லை. ஒரு எழுபதாயிரம் பூத்து இருக்குது தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அதில் முப்பதாயிரம் பூத்து கூட ஆள் உருப்படியாக இல்லை. ஏன்னா பணம் செலவு பண்ணணும், அதுக்கு தயாராக இல்லை இல்லை.
ஆள் இல்லை.
ஆனால் இப்போ வந்து தவெக வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சியில் வந்து ஆர்வமாக எக்கச்சக்கமான பேர் சேர்றாங்க.
எல்லா எல்லா கட்சியும்
அதில் ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுமா? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அனுபவம் இல்லை.
அனுபவம் சரியான பேர்கள் இல்லை.
இந்த
இப்போ சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஆதவ் அர்ஜுனா, ஆரோக்கிய ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல் குமார் இவர்களெல்லாம் ஒரு சரியான பேசவே தெரியல. இப்போ அவங்க பேச, அதாவது ஒரு அதிமுக திமுக வளர்ந்தது பேச்சின் மூலம்தான்.
இல்லை, அவங்க பேச்சாளர் இல்லை. ஆமாம், ஏன் நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது காரணம் பேச்சு தானே.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா பேசணும். பொய்யோ இப்போ அண்ணாமலை ஏதோ பொய்ய புரட்ட பேசிக்கிட்டே இருக்கார்.
ம், நல்லா பேசினார்.
சரி, இப்போ என்னன்னா இந்த இடத்துல செங்கோட்டையன் சேர்றாங்க, சேர்ந்து அவர் கட்சியில் போயிருக்காரு.
ம்
இப்போ பல அதிமுக தலைவர்கள் ஓபிஎஸ் வரைக்கும் அங்கே போக போகிறதாக, கூட்டணி வைக்க போகிறதாக, இன்னும் பல தலைவர்கள்லாம் தாவேக்கெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
ம் இப்போ வந்து எப்படின்னா நீங்கள் வந்து ஓபிஎஸ் எடுத்துட்டிங்கன்னா ஓபிஎஸ்க்கு பெரிய வாய்ஸெல்லாம் இல்லை. அவருக்கு வந்து அந்த
ஒரு குறிப்பிட்ட ச இடத்துல இருக்கா இல்லையா?
ஆமாம், அது வந்து எப்படின்னா அங்கே வந்து இப்போ தேனி பெரியகுளம் ஏரியாவில் அவருக்கு வாய்ஸ் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் வந்து வாய்ஸ் இல்லை. அவர் வந்து பிரிப்பாரே ஒழிய அது சொல்லி வெற்றி அடைகிற அளவுக்கு வந்து பெருசாக இல்லை.
சரி,
இதில் வந்து ராம்நாட்டில் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்னார், ஓட்டை பிரித்தார், ஜெய் ஜெயிக்க முடியல.
மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டார்.
அதுக்கு வந்து நிறையா செலவு பண்ணாங்க. அதெல்லாம் நடக்கு செலவு எல்லாருமே பண்ணுறாங்க.
செலவு கடுமையாக பண்ணாங்க.
ஆமாம் பண்ணாங்க. அதனால் அது அதையும் தாண்டி அவரை தோக்கடிக்கிறதுக்கு வந்து பன்னீர்செல்வம்ன்ற பேரில் நிறையா பேர் நிறுத்தினாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. ஓகே, அவர் வந்து ஓட்டை பிரிக்கிறார் ஒழிய அவருக்குன்னு தனிப்பட்ட பெரிய செல்வாக்கு இருக்கு இல்லையா. அவர் வந்து மூன்று முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்தவர், துணை முதல்வராக வந்து நாலு வருஷம் இருந்தவர். ஆனாலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு இல்லை. அந்த செல்வாக்கை வந்து இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதை கரெக்டாக பயன்படுத்தி தன்னை வந்து ஸ்டாலினை விட்டாச்சுன்னா அடுத்த தலைவர் வந்து இபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லி தன் நிரூபிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தலைவர்னு எடுத்தாச்சுன்னா தப்போ ரைட்டோ சீமான் வந்து ஒரு தலைவர் நல்லா பேசுகிறாரு, ஹேண்டில் பண்ணுறாரு, பேச தெரியும்.
பேச தெரியும், அவ்வளோதான் பேசுவார்.
ஆனால் அவர் தவறான தலைவர், தவறான கருத்துக்கள்லாம் தவறாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கல. நான் போய் கேட்குற இடத்துல வந்து பெரியாரை குறைச்சி பேசுகிறாரு, இது பேசுகிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு சொல்லி அவருக்கு வந்து கெட்ட பேர் நிறையா இருக்குது. அதே மாதிரி விஜய் எடுத்தாச்சுன்னா அவருக்கு வந்து முகம்தானே ஒழிய, எம்ஜிஆருக்கு முகம், கல கலைஞருக்கு பேச்சு அப்படின்ன மாதிரி விஜய்க்கு வந்து முகம்தானே ஒழிய பேச்சு வந்து அவளை வந்து ரசிக்கலை.
இல்லை, எம்ஜிஆர் வந்து முகமாக இருந்தாலும் அவரும் அவருடைய பழைய பேச்சுக்கள்லாம் ரொம்ப அறிவுபூர்வமாக இருந்தது.
நல்ல பேசினார், ஆனால்
அவ அதுக்கப்புறம் எண்பதுக்கு அப்புறம் அவருடைய எக்ஸிக்யூஷன் ஆஃப் பிளானிங் வந்து சக்ஸஸாக போயிட்டு.
நல்ல ஆமாம் ந நல்லா பண்ணார்.
சரி, இப்போ இப்போ இவரை நம்ம அடையாளப்படுத்த முடியாது, இன்னும் நாளாகும் விஜயை பொறுத்தவரை.
விஜய் வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி விர்ச்சுவல்னு சொல்லுவாங்க இல்லையா, கற்பனையில் இதில் இருக்கிற ஒரு பெரிய தலைவராக இருக்காரே ஒழிய ஃபீல்டில் வந்து இன்னும் பெரிய தலைவராக இல்லை. நான் போய் வெளியில் சுற்றி அங்கே கேட்கும்போது விர்ச்சுவலாக இப்போ வந்து பேரை சொல்லி ஸ்டாலின், இபிஎஸ்ஸு, நாம் இப்போ சீமான் விஜய் அப்படின்னா விஜய்க்கு வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க.
இருக்கிறதா நீங்கள் எப்படி சஸ்பெக்ட் பண்ணுறீங்க? நீங்கள் பல இடங்கள், நீங்கள் பல மட்டத்தில் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஏன்னா பல இடங்களில் கேட்குறோம்ல, அதை ஆவரேஜ் பண்ணுவோம். அதை ஆவரேஜாக பண்ணுறோம், ஆவரேஜாக கேட்குறோம். அதில் வந்து இன்னும் வந்து நம்பர் ஒன்று இடத்துல இருக்கிறது வந்து ஸ்டாலின். ஓகே, ஆனால் அவர் மேலே நிறைய குறைபாடுகள் சொல்கிறாங்க. ஏன்னா எக்ஸிக்யூஷனில் அவர் வந்து எப்படின்னா எடுத்தோன்னே நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, ரொம்ப தாமதப்படுத்துகிறாரு, நல்லவர்னு சொல்லி எல்லாருக்கும் நல்லவராக எப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து அவர் மேலே வந்து குறைபாடு இருக்குது. ஆனால் வெறுக்கிற அளவுக்கு வந்து அவர் இல்லை. அப்புறம்
அதாவது நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, கருணாநிதி மீது பெண்களுக்கு ஒரு வில்லத்தன்மை இருந்துச்சு.
இருந்துச்சு இருந்துச்சு
எம்ஜிஆர் கதாநாயகராகவும் நம்பியார் போன்று அசோகன் போன்று கருணாநிதி அரசியலுடைய வில்லனாக இருந்தார்.
ஆமாம் ஆமாம், அந்த இமேஜ் இல்லை.
ஆனால் இப்போ ஸ்டாலினுக்கு அப்படி இல்லை சார். அப்படி ஒரு கதாநாயகனாகவும் இந்த பக்கமும் எடப்பாடி இல்லை.
எடப்பாடி வந்து என்னென்னா முன்னை விட இப்போது பெரிய அளவுக்கு தன்னோட இமேஜ் வந்து வளர்த்துருக்கிறார். என்ன காரணம்னா
வளர்த்துருக்கேன்னா ஓட்டா பிரியம் வரலாம் சார். பத்து முறை தோந்திருக்கார்ல சார்.
அது தோக்கலாங்க,
இப்போ அவர் பத்து முறை தோல்வி கொண்டிருக்கிறார். இது பதினோராவது முறை. ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேரவை எலெக்ஷனு, நகராட்சி, பேரூராட்சி, பத்தொம்போது நாடாளுமன்றம், இருபத்தொன்று சட்டமன்றம், அதுக்கப்புறம் வந்து இடைத்தேர்தல்கள் இருபத்தி நாலு இடைத்தேர்தல்கள் நிறைய, இப்படி ஒரு பத்து தடவை தோத்துட்டார்.
இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் ம் இருபத்தி நாலு ம் ம் இருபத்தி நாலு நாடாளுமன்றம் ம்
இது அவருடைய ஃபைனல் ஸ்டேட் தானே. இன்னும் அவருடைய வாக்கு சதவீதம் இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டாவது சரிஞ்சிருக்கிறதுல
இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து எடுத்த உடனே தனிப்பெரும் தலைவராக இப்போ விஜய் வந்த மாதிரியோ சீமான் வந்த மாதிரி தனிப்பெரும் தலைவராக வரல. அவர் ஒரு தலைவராக இருந்தார்னா பிடிச்சி இழுக்கிறதுக்கு இப்போ நாலு பேர் பத்து பேர் இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அவர் வந்து தனிப்பெரும் தலைவராக வர்றதுக்கு இத்தனை வருஷம் இத்தனை தோல்வி தேவைப்பட்டிருக்கு.
வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். வந்துட்டாரா? இத்தனை தோல்வியை சந்திச்சப்புறம் வர முடிஞ்சதா?
வாய்ப்பு இல்லை. அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக கஷ்டப்பட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க ஒழிய ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மி.
வாய்ப்பு ரொம்பவே இல்லை.
ஆனால் அவர் வந்து அதிமுகவுக்கு அவர் தான் தலைவர் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கார், ஓரளவு கட்சி கட்டுப்படுத்திருக்கிறார்.
கட்சி கட்டுப்படுத்தியிருக்கார்.
அதை தாண்டி வந்து இப்போ வேறு யார் வந்து இப்போ வேலுமணி போகிறாரா நீ போ போ அப்படின்னா வேலுமணிக்கு வந்து அந்த தொண்டாமுத்தூர் அந்த கோயம்புத்தூர் சைடில் வந்து வாய்ஸ் இருக்கே ஒழிய அவர் வந்து இங்கே விழுப்புரத்துலேயோ சென்னையிலையோ அல்லது சேலத்துலேயோ ஈரோடுலையோ அவருக்கு வாய்ஸ் இல்லை.
இப்போ இந்த போட்டி தற்போது திமுக முதலிடத்துல சொல்லிட்டீங்க, அடுத்த இடத்துல தாவாக்கா இருக்கா, எடப்பாடி பாஜக கூட்டணி இருக்கா?
ஆமாம், எடப்பாடி பாஜக கூட்டணி தான் இருக்குது.
ம்
ஏன்னா பாஜகவுக்குன்னு முன்ன வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆறரை பர்சன்ட் இருந்தது. இப்போ போன முறை பதினொன்றரை பர்சன்ட் சொல்கிறாங்க. பட் ஒரிஜினலாக அது இல்லை ஆக்சுவலாக.
இல்லை, அது உண்மையிலே பதினொன்று இருக்குமா? அதாவது போன முறை நான் உங்கள்கிட்ட கேட்குறது அது நாடாளுமன்றம்.
இல்லை இல்லை ம் ஆமாம்
ஒரு பக்கம் ராகுல், மற்றொரு பக்கம் மோடி.
ம்
ஒரு பக்கம் திமுகவுக்கு ஆகாத ஓட்டெல்லாம் மோடிக்கு தான் போடுவாங்க.
ம்
அதிமுகவுடைய பெரும்பான்மையான ஓட்டும் மோடிக்கு தான் வந்துச்சு. இது சட்டமன்றம்.
ஓகே ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாடாளுமன்றத்தில் ஜெயிச்ச எம்ஜிஆர் ஆறு மாதம் தோத்த எம்ஜிஆர் நான் ஆறு மாதத்துல ஜெயிச்சார்.
ஜெயிச்சார். ஆமாம்.
அந்த பெர்செப்ஷன் பார்க்கக்கூடாது. பிஜேபிக்கு எத்தனை சதவீத ஓட்டு இருக்கும், அதிமுகவுக்கு எவ்வளோ ஓட்டு?
இப் இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு வந்து அதிகபட்ச அதிகபட்சமான ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் இருக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதிமுகவுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்னும் இருக்குது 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 என்ன
இருபத்தஞ்சி இருக்கா? அப்போ அவர் வெளியே குறைஞ்சிது, பதினெட்டா போச்சு, இருபத்தி மூணா போச்சு.
இல்லை, அந்த நேரத்தில் எல்லாரும் பிரிக்கிறாங்க இல்லையா? இவருக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து கூட்டணி சேர்ந்துருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் இந்த கூட்டணி மட்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எந்த கூட்டணி?
அதிமுகவும் பிஜேபியும் வர வாய்ப்பு இருக்குது.
எத்தனை சதவீதம்?
முப்பது சதவீதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
பி சரி, காங்க திமுக மற்ற கூட்டணிகள் இப்போ இருக்கிற கூட்டணியே பேசுவோம்.
இப்போ அப்படியே கூட்டணி ம் இப்போ கூட்டணி வந்து இப்போ நூறு சதவீதம் வரக்கூடிய இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது நாற்பது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டில் நாற்பது சதவீதம் வந்து ஈஸியாக திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எக்ஸிஸ்டிங் அலைன்ஸ் எவ்வளோ புரிவாங்க? நாற்பது ப்ளஸ்.
நாற்பது ப்ளஸ்.
இவங்க முப்பதுக்குள்ள கட்டையன் ஆகும்.
இவங்க முப்பது முப்பது கண்டன் ஆயிரும், அவ்வளோதான்.
தவெக
தவெக தனிச்சு நின்னாங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
எட்டுல அவ்வளோதான், அது
என்ன காரணம்னா வெளியில் வந்து விர்ச்சுவலாக வந்து பெருசாக தெரிகிறது, ஃபீல்டில் வந்து வேலை செய்யும் போது ஆள் இருக்காங்க, அந்த ஆளுக்கு அனுபவம் இல்லை.
ஆள் இல்லை.
அப்புறம் ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும், அப்புறம் அடுத்த கட்டத்தில் செகண்ட் இடத்துக்கு வரணும்னு சொல்லி மு முனைப்போடு இருக்கிற அண்ணா திமுகவும் அங்கே லோக்கல் ஆட்களை வந்து ஆசை காட்டுவாங்க, மிரட்டுவாங்க, எல்லா விதமான வேலையும் பண்ணுவாங்க. அப்போ வந்து பயந்து போய் போயிட்டாங்கன்னா அங்கே வேலை செய்ய ஆள் இல்லை. அது ஒரு நாள். அப்புறம் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் அந்த பிரிக்கிற ஓட்டு எட்டு புள்ளி ரெண்டாக இருந்தது, இப்போ வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட்டாக வர வாய்ப்பு
அப்போ எண்பத்தஞ்சு சதவீதம் இதில் வந்து நாற்பது முப்பது எழுபது, இது ஒரு பத்து, அது ஒரு அஞ்சு, எம் எண்பது எண்பத்தஞ்சு போக மீதி பதினஞ்சு மற்ற உதிரி கட்சிகள்.
அஞ்சு. அப்புறம் உதிரிகள் அங்கங்கே வரும்ல, உதிரிகள் ஏன்னா இப்போ இது இருக்குது, நம்ம தேமுதிக இருக்குது, அது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டு, அது கூட்டணி சேரும்போது ஒரு மூணு மூணாக வரலாம். அப்புறம் டிடிவி அவர் எங்கே போனாலும் அவருக்கு ஆறு பர்சன்ட் இருந்தது, இப்போ வந்து ஒன்றரை பர்சன்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் அதுக்குள்ளே தான் இருக்குது வரும்.
சரி, இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இதில் நாற்பதுங்கிற நாற்பத்தி ரெண்டு ஆகலாம், முப்பதுங்கிறது இதாகலாம். தவெக பத்துங்கிறது கூட வாய்ப்பு இருக்கிறதா?
பத்துங்கிறது அவர் வந்து இந்த கண்டிஷனில் வேறு யாரெல்லாம் வந்து அவங்க தலைவராக சேர்றாங்களோ சேர்ந்தா கூட அதில் வந்து பெரிய, அதாவது எப்படின்னா கீழே கட்டுமானங்கள் வந்து ஸ்ட்ராங்காக சிஸ்டம் கொண்டு வந்தாங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு இருபது வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டுமானம் கொண்டு வரும்போது என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஊழலுக்கு எதிராக பே பேசுகிறீங்கன்னா செங்கோட்டையன் ஊழல் ஊழல்காரரு, அதுக்கப்புறம் வந்து நாஞ்சில் சம்பத் சேர்ந்தாருன்னா அவர் வந்து ஒவ்வொரு கட்சியாக மாறி மாறி வர்றாரு, அவரை சேர்த்து என்ன செய்ய போகிறீங்க? அதுக்கு அது போக வந்து நம்ம இவர் ஆதவ அர்ஜுனா சொல்கிறோம், அவர் மாமனார் வந்து மா லாட்ரி மார்ட்டின், அவர் வந்த வழியே வந்து சரியான வழி இல்லை, அவர் வந்து ஊழலில் வந்து முக்கியமான லாட்ரி வந்து முக்கியமான ஊழல். அப்புறம் வந்து நிர்மல்குமார் வந்து உங்களே வந்து இது பண்ணி கூட்டு போனார்.
அவரும் அதிமுக இருந்தாலும் பிஜேபியில் போனார், இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டார்
அப்போ அது வந்து நம்ம இவர் நிர்மல் இல்லை நிர்மல்குமார் வந்து இதில் இல்லையா.
நிர்மல். ஆமாம்,
அப் இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாமே பிஜேபி முகம். அது போக வந்து இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து நோவேர், அவர் வந்து ரொம்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்லிகிட்டே இருந்தாங்களே, இப்போ வந்து அவர் ஓடி ஒளிகிறார் எல்லா இடத்துலையும்.
அவர் ரிசல்ட்டு, அவர் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேன்.
ஆமாம், அவர் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
ஆனால் யாருமே ஒரு கருத்தியலான ஆட்கள் இல்லை.
இன்றைக்கி வந்து
அப்போது கருத்திய பெரியாரிய கருத்தியலா எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட, அல்லது தமிழ் தேசிய கருத்தியலா திராவிட இயலா அப்படி இல்லை.
ம் இல்லை,
பட் ஏதோ சும்மா அந்த சினிமாட்டிக்காகவே அவர் பேசுகிறார்.
அந்த கவர்ச்சி மட்டும்தான் இன்றைக்கி வந்து அவருக்கான ஓட்டாக நிற்குது இல்லையா. அந்த ஓட்டு போடுற இடத்துல வந்து எஸ்ஏஆருக்கு அப்புறம் ஃபார்ம் சிக்ஸ் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ஓ பேர் வந்து உள்ளே சேர்க்கணும். அந்த சேர்க்குறதுல எவ்வளோ பேர் ஓட்டு போட வருவாங்க அப்படின்ட்டு, எவ்வளோ பேர் சேர போகிறாங்க, அதில் சே சேர்க்குறாங்க, அப்படி எல்லாம் குட்டி கழித்து பார்க்கும்போது பத்து சதவீதத்துக்குள்ளே கண்டெயின் ஆயிரும்னு தோணுது தவெக தனியாக நின்னா.
தவெக மைனாரிட்டி ஓட்டுகளில் ஜோசப் விஜய் எந்த மாதிரி இம்பேக்ட் ஏற்படுத்துவார்?
ஆ ம் இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஜோ ஜோசப் விஜய் விஜய் மேலே நம்பிக்கை இல்லை இப்போது.
இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லை, கிறிஸ்தவர்கள் ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க.
இல் இஸ்லாமியர் கிடையாது. கிறிஸ்தவர்கள் வந்து இது அவருக்கு நிறைய ஓட்டு இருக்குது இன்னும்.
அப்போ அப்போ அது யாரை பாதிக்கும்? அது நிச்சயமாக த திமுகவை பாதிக்கும்.
கண்டிப்பாக பாதிக்கும்.
அப்போ அது வந்து ப்ளஸ் பாயிண்ட் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தானே.
அப்படி இல்லை, நீ வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு பர்சன்ட் இருந்த திமுக வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆகுது.
சரி, இப்போ அதிமுக ஓட்டை விஜய் பிரிக்கலாம்ல?
நிறைய பிரிக்கிறாரு, நிறைய அதிமுக பிஜேபி ஓட்டில் யங்ஸ்டர்ஸ்லாம் பிரிக்கிறாரு.
இல்லை, ஆ ஆனால் பிஜேபி ஓட்டை பிரிக்க முடியாது. ஆ
பிஜேபியில் யங்ஸ்டர்ஸ் நிறையா ஓட்டு போகிறோம், அந்த ஓட்டு பூரா வந்து விஜய் தானே வருது.
ஓஹோ,
இளைஞர்கள் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் அதிகபட்சமாக இவருக்கு தாவேக்காவுக்கு வராது, அதில் தான் அதிகமாக வருது. அடுத்து வந்து நாம் தமிழருக்கு வருது. அப்புறம் பிஜேபியில் வந்து அண்ணாமலை இருக்கும்போது வந்தது, இப்போ குறைஞ்சிருக்கு. திமுகவுக்கு இளைஞர்கள் வந்து இப்போ மாநாடு போட்டாங்க. அவங்களோட உறுப்பினர் மட்டும் இளைஞர்கள் அணியில் உறுப்பினர் மட்டும் நாலரை லட்சம் பேர். அவங்களோட இது என்னென்னா, ஒவ்வொருத்தர் வந்து ஆளுக்கு பத்து ஓட்டை நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் பேர் இருந்தால் ஒவ்வொருத்தரும் பத்து ஓட்டு கொண்டு வரணும் அப்படின்னா ஒன்றரை கோடி ஓட்டாச்சு.
சரி,
அதனால் திமுக வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது அமைப்பு ரீதியாக.
அமைப்பு ரீதியா.
ஆமாம்,
இப்போ உங்க கீழ்மட்டத்திலேயே இந்த பொங்கல் பரிசு கொடுக்க போறதாக வந்திருக்கு மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க. ப்ளஸ் ப்ளஸ் அந்த இது மற்ற கரும்பு அது அது சர்க்கரை.
அப்புறம் ப்ளஸ் இல்லை, அதை விட்டு எலெக்ஷன் டைம்லையும் பணங்கள் கைமாறும்.
எலெக்ஷனில் எனக்கு என்னோட க கணிப்புப்படி ஒரு ஒரு ஓட்டுக்கு சில இடங்களில் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்க கொடுக்க போகிறாங்க, சில இடங்களில் ஆயிரரூவா கொடுக்க போகிறாங்க, ரெண்டாயிரரூவா கொடுக்க போகிறாங்க.
வாக்குக்கு இவ்வளோன்னு இவ்வளோ பலமாக இருக்குது. ஆனால் பூத் கமிட்டியில் டிஎம்கே தான் பலமாக இருக்குது.
ஆமாம், என்னென்னா பயங்கர பலம். பூத் கமிட்டியில் நம்பர் ஒன் டிஎம்கே, அடுத்த இடத்துல வந்து ஏடிஎம்கே இருக்குது. அது வந்து ரொம்ப தோல்வி முகத்தில் இருந்தால் கூட ஏடிஎம்கே அடுத்த இடத்துல இருக்குது. ஏன்னா பழைய கட்சி.
ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கிறேன். ஏடிஎம்கே வந்து நூற்றி எழுபது தொகுதியில் போட்டியிட போகிறாங்க.
ம்
அது பிஜேபி இப்போ வந்து எங்களுக்கு எண்பத்தஞ்சு தொகுதி தாங்கன்னு கேட்குறாங்க.
ம்
இதில் இந்த இந்த விஷயத்தில் எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபி வந்து எண்பத்தஞ்சு தொகுதியில் வந்து அவங்க போட்டி போட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நிர் நிர்மலா சீதாராமன் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
அது இல்லை, எண்பத்தஞ்சுன்னா அவங்க மட்டும் இல்லை, இந்த எல்லாத்துக்கும் நாங்கள் பிரித்து கொடுத்துக்குறோம்.
ஏன்னா எண்பத்தஞ்சில் வந்து இல்லை எண்பத்தஞ்சு அவங்களுக்கு மட்டும் ப்ளஸ் வந்து இவங்களை பிரித்து கொடுக்குற மாதிரி வேறு மற்றவங்களுக்கு சே வந்து அதுலேருந்து ஏடிஎம்கே இதுலேருந்து கொஞ்சம் பிரித்து வராங்க.
யாரு
ஏடிஎம்கே வந்து நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்குள்ளே போட்டி போட சொல்கிறாங்க.
போடுறோம். அப்போ தான் நாளைக்கு நம்ம ஒரு பத்து இருபது ஜெயிச்சாச்சுன்னா ஏடிஎம்கே கண்டெயின் பண்ணலான்னு.
இது ஜெயிச்சு, ஆமாம், ஏடிஎம்கே வந்து ரொம்ப ஜெயிச்சு தனிப்பட்ட மெஜாரிட்டி வந்துடக்கூடாதுன்னு
அமித்ஷாவுடைய சாணக்கியம் வடநாட்டில் ஈடுபடுவதை போல தமிழ்நாட்டில் ஈடுபடுவது ஈடுபடாது.
எடுபடலை. ஏன்னா அமித்ஷாவோட வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சாணக்கியத்தனம் அதிகம், உண்மையிலே பெரிய ஆள்.
பெரிய ஆளு பா,
எல்லாம் அமைதியாக பார்ப்பார், எல்லாம் செய்வார், கடைசி நேரத்தில் வந்து காலை வருவார்.
அதுதான் எடப்பாடி.
ஆமாம்,
நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம், இன்னும் நம்ம தொடர்ந்து பேசத்தான் வேண்டும்.
பேசுவோம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நேர்களை, இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் எந்த கட்சிகள் எவ்வளவு பெறப்போகிறார்கள், என்ன மாதிரி சூழலுங்கிறது ஒரு பயாஸ் இல்லாமல் நாங்கள் பேசியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து பேச போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.